தாய் சொல்லி தந்த மொழி, தாலாட்டி கேட்ட மொழி, சந்திரனை அழைத்த மொழி, பாட்டி கதை சொன்ன மொழி.
பாடி இன்பம் பெற்ற மொழி, கூட்டுறவை வளர்க்கும் மொழி எங்கள் தாய்மொழியாகிய தமிழில் இந்நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம். இந்நிகழ்ச்சியில் முதல் பகுதியாக டேலண்ட் டேபிள்.
தமிழில் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் தோன்றிய காப்பியமான சிலப்பதிகாரத்தில் மாதவியின் ஆடல் அரங்கேற்றத்தின் போது இசைக்கப்பட்ட இசைக்கருவிகள் பற்றி கூறும் இளங்கோவடிகள், குழல்வழி நின்றது யாழே, யாழ்வழி தண்ணுமை நின்றது தகவே, தண்ணுமை பின்வழி நின்றது முழவே, கூடி நின்று இசைத்தது ஆமந்திரிகை.
என அழகாக வர்ணித்திருப்பார். இதில் இடம்பெற்றுள்ள இசைக்கருவியான தன்னுமையின் நவீன வடிவமே மிருதங்கம். இம்மிருதங்கம் இசைக்கப்படும் ஒலிப்பு முறையினை இங்கே காணலாம். அடுத்ததாக ஷேர்டு ஷெல்ஃப், வாசித்து அறிந்த வலிமை மிக்க புத்தகத்தின் சாராம்சத்தை பகிர்ந்து கொள்ளும் பகுதி.
வணக்கம், நான் மு அம்சஹரிணி, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவி. புத்தக பரிந்துரை தி கார்கில் கேர்ள். இது ஒரு சுயசரிதம். இந்தியாவின் முதல் பெண் போர் விமானியை பற்றிய புத்தகமாகும். இதை எழுதியவர்கள் குஞ்சன் சக்சேனா மற்றும் கிரண் நிர்வான். இருபத்தி நான்கே வயதான குஞ்சன் பாலின பாகுபாடை எதிர்கொண்டு இந்திய இராணுவ படையில் சேர்ந்த விதம் பெண்களுக்கான பெண்ணிய போராட்டங்களில் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இவர் கார்கில் போரின் போது ஆற்றிய பங்களிப்பு மற்றும் எதிர்கொண்ட சவால்கள் இந்த புத்தகத்தின் சிறப்பம்சங்களாகும். கார்கில் போரின் போது துணிச்சலான வீராங்கனையாக போர் வீரர்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்து செல்வது, எதிரியின் நிலைப்பாடுகளை விமானம் கொண்டு சென்று படம் பிடிப்பது, கண்காணிப்பது ஆகிய வீர செயல்களை செய்ததை பற்றி இப்புத்தகத்தில் எழுதியுள்ளார். பதிமூன்றாயிரம் முதல் பதினெட்டாயிரம் அடி வரை உள்ள மலைப்பகுதியை ஏறுவதே கஷ்டம். ஆனால் இதில் இவர் தற்காலிக தரையிறங்கு நிலையங்களை அமைத்துள்ளார். இந்நிகழ்வை பற்றி இப்புத்தகத்தில் தெளிவாக எழுதியுள்ளார். காயமடைந்த வீரர்கள் மற்றும் இறந்த வீரர்களின் உடலை விமானம் கொண்டு சென்று மீட்டுதல் போன்ற செயல்களை பற்றியும் எழுதியுள்ளார். எதிரியின் துப்பாக்கிச் சூட்டுகளுக்கு அஞ்சாமல் துப்பாக்கிச் சூட்டுகளை தைரியமாக எதிர்கொண்டுள்ளார். இவை போன்ற வீர தீர செயல்களின் மூலம் கார்கில் வீராங்கனையாக வலம் வந்த வெற்றி மங்கை குஞ்சன் சக்சேனாவை பற்றிய புத்தகமே தி கார்கில் கேர்ள். இப்புத்தகம் பெண்களின் போராட்டங்களை பற்றி அறிய துடிக்கும் வாசிப்பாளர்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் நாட்டுப்பற்றையும் கொடுப்பதாக அமைகிறது. நான் நினைப்பது என்னவென்றால், முக்கியமாக இக்கால இளைஞர்களும் குறிப்பாக பெண்களும் இப்புத்தகத்தை படிக்க வேண்டும். நன்றி.
இந்த நோவால்ஸின் ஒளிக்கதிர் பிளாக் பெல்ட் ஸ்பாட்லைட். கராத்தேயில் பிளாக் பெல்ட் என்பது வெறும் ஒரு பட்டயம் அல்ல. அது ஆற்றல், அடக்கம், விடாமுயற்சி, சவால்களை எதிர்கொள்ளும் மனப்பான்மை, வாழ்வின் ஒழுங்கு இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு வீரமுடைய அடையாளம்.
இந்த சாதனை நிலையை எட்டியவர் நம் பள்ளி மாணவி தா பிரதிஷ்கா. இவரின் வெற்றியைக் கண்டு எங்கள் பள்ளி பெருமிதம் அடைகிறது.
சேட்டலைட் என்பது மனிதரின் சிந்தனையை விண்வெளியில் செதுக்கிய சிற்பம். இதை மையமாக கொண்டு எங்கள் பள்ளி மாணவன் உதீஷ் பிகோ சேட்டலைட் என்னும் சேட்டலைட்டை அறிவியல் மாதிரி வழியாக அதன் வடிவமைப்பை செய்முறையாக விளக்கியுள்ளார்.
இவர் புதிய தலைமுறை வழங்கிய வீட்டுக்கொரு விஞ்ஞானி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவர் மேடை என்னும் அறிவியல் போட்டியில் கலந்து கொண்டு மாவட்ட அளவில் உயர்நிலை பிரிவில் முதற் பரிசு பெற்றுள்ளார். இவரின் வெற்றி சாதனையை குறித்து எங்கள் பள்ளி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல்வேறு வண்ணங்களை பயன்படுத்தி முகத்தில் வரையப்படும் ஓவிய கலையாகிய முக ஓவியம். இப்பொழுது கார்ட்டூன் கார்னர்.
சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு அனைவரின் பார்வையிலும் ஜீரோவாக தெரிந்தவர்
பல துன்பங்களை சமாளித்து விடாமுயற்சி, தன்னம்பிக்கை மூலமாக அசாதாரண வெற்றியை அகிலத்திற்கு உணர்த்தி ஹீரோவாக வலம் வருபவரின் வாழ்க்கை வரலாறு இது ஜீரோ டு ஹீரோ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தா பிரித்திஷ்கா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவி. இங்கு நான் பேச வந்துள்ள தலைப்பு ஜீரோ டு ஹீரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு முத்தமிழ் வளர்த்த மதுரையில் பிறந்து தம் நாட்டிய திறமையினால் உலகம் முழுவதும் எண்ணற்ற ரசிகர்களை பெற்றவர். தன்னம்பிக்கை, உழைப்பு, விடாமுயற்சி மூலம் நாட்டிய கலையில் தமக்கென தனி இடத்தை பதித்தவர். சிறுபான்மையினரும் சிறுபான்மையராய் வாழும் திருநங்கைகள் எதிர்கொள்ளும் தடை கற்களை கூட படிக்கற்களாக மாற்ற முடியும் என்று உலகுக்கு உணர்த்தியவர். ஆம், அவர்தான் திருநங்கையாகிய திரு நர்த்தகி நடராஜன் அவர்கள். இவர் மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவர். குழந்தை பருவத்தில் முத்துக்குமார் என்ற பெயரில் ஆண் குழந்தையாக வளர்ந்தார். தன்னுடைய பத்தாவது வயதில் பாலின ரீதியான மாற்றங்களை உணரத் தொடங்கினார். பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு இதனை வெளிப்படுத்தும் தருணத்தில் பெற்றோர், உற்றார், உறவினர் என்று யாருமே அந்த உணர்ச்சியை புரிந்து கொள்ள தயாராக இல்லை. மாறாக அனைவரும் அவரை அடித்தும் திட்டியும் புறக்கணித்தனர், அவமானப்படுத்தினர். தன்னை ஒதுக்கிய இந்த குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் தான் யார் என்பதை அடையாளப்படுத்தி காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் சக்தி என்ற நண்பரின் உதவியாலும் மதுரையிலிருந்து தஞ்சைக்கு இடம்பெயர்கிறார். தான் யார் என்பதை அடையாளப்படுத்தி காட்டக்கூடிய ஆயுதமாக பரதக்கலையை தேர்ந்தெடுக்கிறார். நடனம் கற்றுக்கொள்ளும் முயற்சியில் பல அவமானங்களையும் அச்சுறுத்தல்களையும் சந்திக்கிறார். பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு கிட்டப்பா என்பவரிடம் பரதம் கற்றுக்கொள்கிறார். பரதத்தில் சிறந்து விளங்கியதால் கிட்டப்பா இவரை தனது வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொண்டு நர்த்தகி நடராஜன் என்ற பெயரையும் சூட்டுகிறார். அதன் பின் பரத கலையில் நன்கு விளங்கி பாரதம் போற்றும் படிநிலையை அடைகிறார். ஒரு முறை ரசிகர் ஒருவர் உங்களை நெகிழ வைக்கும் தருணம் என்று எதை கூறுவீர்கள் என்று ரசிகர் ஒருவரின் கேள்விக்கு நர்த்தகி நடராஜன், நான் நடத்தும் வெள்ளியம்பலம் அறக்கட்டளை நடன பள்ளிக்கூடம் வாயிலாக நூற்றுக்கணக்கான மாணவிகளை உருவாக்கியுள்ளேன். அம்மாவால் புறக்கணிக்கப்பட்ட என்னை இன்றைக்கு என் மாணவிகள் அனைவரும் அம்மா என்று அழைக்கும் போது எனக்குள் தாய்மை பெருக்கெடுக்கிறது. அதுவே என்னை நெகிழவும் மகிழவும் வைக்கும் தருணமாக உணர்கிறேன் என்றார். இதையே அவரின் வெற்றியின் உச்சகட்டமாகவும் தனது அடையாளமாகவும் கருதுகிறார். இன்று நர்த்தகி நடராஜன் தன்னுடைய நடன திறமையால் அமெரிக்கா, லண்டன், கனடா உள்ளிட்ட உலக நாடுகள் முழுவதும் பயணித்து தம் பரதத்தால் பல்லாயிரம் மேடைகளை அலங்கரித்து வருகிறார். இவர்தான் திருநங்கை என்ற சொல்லை அறிமுகம் படுத்தியவர். திருநங்கைகளுக்காக முதன் முதலில் கடவுச்சீட்டு, தேசிய விருது, மதிப்பிற்குரிய முனைவர் பட்டம் என்று பல்வேறு முதல் சாதனைகளுக்கு சொந்தக்காரரான நர்த்தகி நடராஜன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக அடுத்த தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தமிழ்நாடு அரசு பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இவரின் வாழ்க்கை வரலாற்று இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவில் ஒரு நிகழ்ச்சிக்காக தமிழகத்தை சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர் ஒருவரை அழைத்திருந்தனர். தமிழகம் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நர்த்தகி நடராஜன் அந்நிகழ்ச்சிக்கு சென்றார். அந்நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அவரை பார்த்ததும் இரண்டு வாரங்கள் நடைபெறவிருந்த நிகழ்ச்சியை ஒரு நாள் மட்டுமே நடக்கும் என்று அறிவித்தனர். இதை கேட்ட நர்த்தகி நடராஜன் மனம் தளர்ந்தார். பல கட்ட போராட்டங்களை எதிர்கொண்டு விழாவில் முதல் நாளே மேடை ஏறுகிறார். மேடையில் ஏறி நடனத்தை தொடங்கியவுடன் நர்த்தகி நடராஜனின் சலங்கை ஒலி அரங்கமே அதிர்ந்து போனது. கண்களில் நவரசங்கள் ஒலித்தன. கால்களை நிலை ஓங்கியது.
விலை மதிப்பற்ற உடல் மொழி பார்வையாளர்களை ஒரு புதுமையான உலகிற்கு எடுத்துச் சென்றார் நர்த்தகி நடராஜன். பரதம் ஆடி முடித்தவுடன் மெய் சிலிர்த்து போன பார்வையாளர்கள் எழுப்பிய கரவோசையால் நர்த்தகி நடராஜனின் கனத்த மனம் கவலை மறந்து கண்ணீர் மல்க காற்றில் பறந்தது. ஒரு நாளில் முடியவிருந்த நிகழ்ச்சியானது இவரின் நடனத்திற்காக மட்டுமே இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நடந்தது. இந்நிகழ்விற்கு பின்னர் தான் ஜீரோவாக அனைவர் கண்களுக்கும் தெரிந்த இவர் ஒரு ஹீரோவாக தெரிய தொடங்கினார். அதன் பின்னர் இவர் நடனத்திற்காக வாங்கிய விருதுகள் ஏராளம். தமிழக அரசின் கலைமாமணி விருது, இந்திய அரசின் சங்கீத நடன அகாடமி விருது, இந்திய அரசு தொலைக்காட்சியின் ஏ கிரேட் கலைஞர், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சிறந்த கலைஞர், தஞ்சாவூர் பெரிய மணியம்மை பல்கலைக்கழகத்தின் மதிப்புக்குரிய முனைவர் பட்டம், இவை அனைத்திற்கும் சொந்தக்காரர் தான் திருநங்கையாகிய நர்த்தகி நடராஜன். செயலாக்கத்தின் போது ஏற்படக்கூடிய இன்னல்களையும் இடையூறுகளையும் பொருட்படுத்தாது எண்ணிய இலக்கு ஒன்றையே பயணமாக கொண்டு பயணித்து வெற்றி கண்டவர் தான் நர்த்தகி நடராஜன். இன்று இவர் தொடங்கிய நாட்டிய பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றார். இத்தகைய ஹீரோவாகிய நர்த்தகி நடராஜனை பற்றி ஜீரோ டு ஹீரோ என்ற தலைப்பில் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒட்டுமொத்த சமூகத்திற்காகவும் உரக்க ஒலிக்கும் மாணாக்கர்களின் உன்னத குரல் இப்போது கேம்பஸ் வாய்ஸ்.
டேய், இதை பாருடா.
என்னடா, என்ன செய்தி? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் சிபிஎஸ்இ பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை பொதுத் தேர்வுகள் நடத்தப்பட உள்ளதாக மத்திய இடைநிலை கல்வி வாரியம் அறிவித்துள்ளது.
என்னடா சொல்ற?
அது மட்டுமல்ல, இது மாணவர்களின் மன அழுத்தத்தை குறைக்குமாம்.
மன அழுத்தத்தை குறைக்குமா?
எப்படிடா குறைக்கும்?
எப்படிடா குறைக்கும்? எப்படி குறைக்கும்?
எப்படி குறைக்கும்? எப்படி குறைக்கும்?
எப்படி குறைக்கும்?
டேய், இது சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் தானே, மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்களுக்கு இல்லை தானே?
டேய், மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த தேர்வு முறைய மாநில அரசு பின்பற்றணும்னு சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
அதுவும் சரிதான்.
என்னோட பெத்தவங்க எல்லாம் நானூத்தி தொண்ணூறு எடுத்தாலே அதை பாராட்டாம பக்கத்து வீட்டு பையன் நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எடுத்துட்டான், அந்த ரெண்டு மார்க் எங்கன்னு வருஷம் ஃபுல்லா கேட்பாங்களேடா. இதுல வேற இன்னொரு பொது தேர்வு வேற எழுதணுமா?
நான்லாம் பரீட்சை முடிஞ்ச அடுத்த நாளே புத்தகத்தெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிருவேன். இதுல இரண்டாவது பொது தேர்வுனா அதுக்கு வேற படிக்கணுமா? ஆனா இது ஒன்றும் கட்டாயம் இல்லையே, தேவை இருக்கிறவங்க எழுதலாம், தேவையில்லாதவங்க விட்டுறலாம்.
ஆனா நம்ம பெத்தவங்க அதுக்கு விடுவாங்களா? அந்த பத்து மார்க்குக்கும் சேர்த்து எழுதிட்டு வாடா கண்ணான்னு அனுப்பி விட்டுருவாங்களே. திருப்பி எழுதணுமே எழுதணுமே எழுதணுமே.
அப்போ நம்ம கத்துக்கிட்ட யோகா, கராத்தே, வெஸ்டர்ன் டான்ஸ், சிலம்பம் இதெல்லாம் செல்லா காசா போயிடுமா? அப்போ மதிப்பெண்ணை வச்சு மட்டும்தான் நம்மளை மதிப்பிடுறாங்களா?
உன்னோட பெற்றோர்களோட வற்புறுத்தல்னால நீ இரண்டாவது பொது தேர்வு எழுதுற. சில மாணவர்கள் எழுத முடியாத சில மாணவர்கள் அவங்க அவங்களோட முதல் பொது தேர்வுல கம்மி மதிப்பெண் பெற்றா அப்ப அவங்க இந்த சமூகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டவர்கள் ஆகிடுவாங்களா?
அப்போ பொது உடைமையை கற்பிக்கின்ற கல்வியே மதிப்பெண் என்ற பெயரில் மாணவர்களிடையே வர்க்க பாகுபாட்டை விதைக்கிறதா?
ஆகவே மாணவர்களாகிய நாங்கள் இதன் மூலம் சொல்ல வருவது என்னவென்றால், ஒரு ஆண்டுக்கு இரு பொதுத் தேர்வு என்ற தேர்வு முறை மாணவர்களிடையே மன அழுத்தத்தை நாளுக்கு நாள் அதிகப்படுத்தி கொண்டே போகுமே தவிர ஒரு நாளும் மாணவர்களிடையே உள்ள மன அழுத்தத்தை குறைக்காது என்று இத்தருணத்தில் பதிவு செய்கிறோம்.
குறும்பட நகர்வின் வாயிலாக புலப்படும் புரிதல்களையும் வேறுபட்ட சிந்தனைகளையும் விழிப்புணர்வுகளாக வெளிப்படுத்தும் பகுதி the movie that moves.
Stranded in the open, dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel, waiting for the final gates to open to a new tomorrow, moving with the motion, following the light that sets me
எளிமையிலிருந்து எழுச்சி தரும் சீட் குறும்படம் நமக்கு உணர்த்துவது பசுமை இல்லாத பூமி, செழிப்பில்லாத காடு, கூடு இல்லாத பறவை. காரணம், மரங்கள் வெட்டப்பட்டன, மழை பொழிவு இல்லை. இதற்கு யார் காரணம்? மனிதர்களாகிய நாம் தானே. ஒவ்வொரு தனி மனிதனும் தனித்து நின்று விதை விதைப்போம், விண்ணையும் மண்ணையும் காப்போம்.
மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த வரியை சீட் குறும்படத்தின் ஒவ்வொரு காட்சியும் உணர்த்துகிறது. ஒவ்வொரு தனி மனிதரும் நல்ல மாற்றங்களை வெளியே தேடிக்கொண்டிருக்கிறோம். நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நம்மிலிருந்தே தொடங்கட்டுமே. எந்த ஒரு பெரிய உருவாக்கமும் சிறு நொடியிலிருந்து தான் துவங்குகிறது. ஆம், உயர்ந்த மரம் கூட சிறு விதையிலிருந்து தானே பிறக்கிறது. விதையை போல் நாமும் மேலெழுவோம், மாற்றத்தை உருவாக்குவோம்.
பரபரப்பான வாழ்க்கை சூழலில் உற்சாகமாய் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் நாம். பறிபோய் கொண்டிருக்கும் இயற்கை வளங்களை கண்டும் காணாதது போல் கடந்து செல்கிறோம். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று செவிக்கிழிய பேசிக் கொண்டிருக்கும் நாம் செயலில் இறங்குவதுதான் எப்போது? சீட் குறும்படத்தில் சிறுவனது சிறப்பான செயல் சிந்தையில் வேரூன்றி சிந்திக்க வைக்கிறது. நான் சிந்திக்கிறேன். சிதறிய வளங்களை மீட்டெடுக்க இனியேனும் தனி மனிதனாய் தனித்தொரு விதி செய்வேன்.
அர்த்தமுள்ள அரட்டை. பண்டைய தமிழக வாழ்வியலை அறிந்து கொள்ள பெரிதும் உதவுவது பாட புத்தகமா சமூக ஊடகமா?
பல காரசாரமான கருத்துக்களை எடுத்துரைக்கும் கலந்துரையாடல். இப்போது மைண்ட் டுவெல்.
பண்டைய தமிழர்களின் வாழ்வியலை பெரிதும் அறிந்து கொள்ள உதவுவது பாட புத்தகங்களா சமூக ஊடகங்களா?
பாட புத்தகங்கள் தான். இல்லை இல்லை, சமூக ஊடகங்கள் தான்.
அது எப்படி?
சமூக ஊடகங்கள் அப்படின்றது ஒரு திறந்த வெளி. அங்க ஏராளமான செய்திகளை தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்து கொள்ளலாம்.
பாட புத்தகங்கள் என்னதான் சிறிய கருத்துக்கள் கொடுத்திருந்தாலும் அது எல்லாமே உண்மையான கருத்துக்கள். ஆனால் சமூக ஊடகத்தில் பல வ வதந்திகள் பரவி இருக்கும். எடுத்துக்காட்டாக குற்றால குறவஞ்சி எடுத்துப்போம். குறவன் குறத்தியை அதில் ஒரு மதிப்பு மிக்கவங்களா காமிச்சிருப்பாங்க. அதே சமூக ஊடகத்துல அவங்கள தாழ்மையானவங்களா காமிச்சிருப்பாங்க.
அது இருக்கட்டும். ஆனால் இக்காலத்தில் பாடப்புத்தகங்களின் மூலம் வரலாற்றை தெரிந்து கொள்வது சாத்தியமில்லை. எடுத்துக்காட்டாக கீழடி ஆராய்ச்சி எடுத்துக்கொள்வோமே, அதில் அன்றாட செய்திகளை வந்து சமூக ஊடகங்கள் பதிவிட்டு கொண்டிருக்கிறதுனால அது வந்து நம்ம வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு மிக உதவியாக இருக்கிறது.
நீங்க என்னதான் அன்றாட வாழ்க்கையை சமூக ஊடகத்துல பார்த்தாலும் அகழாய்வு, தொல்லியல் ஆராய்ச்சி பத்தி நம்ம ஆறாம் வகுப்புலயே படித்திருக்கிறோமே. அப்ப அதோட அதனோட அடிப்படை நம்ம பாடப்புத்தகங்களே கொடுக்கப்பட்டுள்ளது அல்லவா?
சரி, இதெல்லாம் விடலாம். என்னதான் இருந்தாலும் காதல் வாழ்க்கையில ஆரம்பிச்சு போர்க்களம் வரைக்கும் எல்லாத்தையுமே திரைப்படங்கள்ல அழகா தொகுத்து தெளிவா கொடுத்திருப்பாங்க.
அதே மாதிரி தானே அக வாழ்க்கையை பத்தி பாட புத்தகத்துலயும் கொடுத்துருக்காங்க. காதல் வாழ்க்கையை எடுத்துப்போமே, நம்ம பாட புத்தகத்துல கற்பு வாழ்க்கையாகவும் களவு வாழ்க்கையாகவும் நாகரிகம் கருதி பாட புத்தகத்துல நல்ல விதமா கொடுத்துருப்பாங்க. இதே சமூக ஊடகத்துல அப்படி கொடுத்துருக்காங்களா?
சமூக ஊடகங்கள்ல நல்ல விதமாகவும் கொடுத்திருப்பாங்க, கெட்ட விதமாகவும் கொடுத்திருப்பாங்க. நல்ல செய்திகள் பல இருக்கும், கெட்ட செய்திகள் சில இருக்கும். நம்ம ஏன் அந்த சிலதை தேடி போகணும்? அந்த பல செய்திகளை தேடி போலாமே.
பண்டைய காலத்துல பெற்றோர்கள் சம்மதம் இல்லாம தலைவனும் தலைவியும் திருமணம் செய்து கொள்வதை வந்து உடன்போக்கு வாயிலாக அப்படின்ட்டு நம்ம பாட புத்தகங்களை நாகரிகமா கொடுத்திருப்பாங்க. இதே சமூக ஊடகங்கள்ல அவங்க அது வந்து ஓடி போயிட்டாங்க அப்படின்ற கொச்சை வார்த்தை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க.
சரி, காதல் வாழ்க்கையில இருந்து இப்போ போர் வாழ்க்கை போலாமா? போர்க்களத்தை பத்தி ஏராளமான படங்கள் இருக்கு. ஆஹ் எடுத்துக்காட்டாக பாகுபலி, பொன்னியின் செல்வன் அப்படின்னு நிறைய படம் இருக்கு. சேர சோழ பாண்டியர்கள் அவங்களோட அரசாட்சியும் அவங்களோட போர் வாழ்க்கையும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழகா காமிச்சிருப்பாங்க.
என்னதான் சமூக ஊடகத்துல அதை காமிச்சிருந்தாலும் முதல்ல அதை நம்ம பாட புத்தகத்துல பார்த்திருக்கோம். ஏன் நம்ம பதினோராம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்துல கொடுத்தது இல்லையா? புறநானூறு, பதிற்று பத்து நூல்கள்ல இருந்து நம்மளுக்கு சில பாடல்கள் வந்து பாட புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. போர் புரிதல், பாசறை செல்லுதல், நாட்டை கைப்பற்றுதல், அதை பத்தி நம்ம பாட புத்தகத்திலே படிச்சிருக்கோம்ல.
என்னதான் பாடப்புத்தகங்களில் படித்தாலும் சமூக ஊடகங்களில் பார்க்கும்பொழுது நம் மனதில் ஆழமாக பதிகிறது. எடுத்துக்காட்டாக மதராசப்பட்டினம் எடுத்துக்கொள்வோம். நம் பாட புத்தகத்தை தெரிந்துதான் சமூக ஊடகங்களில் பார்த்தோம். ஆனால் அது நம் மனதில் எவ்வளவு ஆழமாக பதிந்துள்ளது.
நீங்க என்னதான் அதை சமூக ஊடகத்தில் பார்த்தாலும் அதனோட அடிப்படை பாடப்புத்தகங்கள்ல தானே கொடுக்கப்பட்டுள்ளது. மதராசப்பட்டினம் என்ற படம் இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொண்டது பாடப்புத்தகங்களின் வாயிலாக தானே.
செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தான் கலந்ததுவே அப்படின்ற ஒரு அடி எந்த புத்தகத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் அதை யாயும் அப்படின்ற ஒரு பாடல் மூலயமா அதுல ஒரு அடி வந்து வந்திருக்கும். இதே மாதிரி நிறைய புத்தகங்கள்ல இருக்க அடிகள் வந்து திரைப்படங்கள் மூலியமா தான் நம்மளுக்கு வெளிப்படுது. ஆஹ் எடுத்துக்காட்டாக ஐந்திணை பற்றி புத்தகங்கள்ல நம்ம படிச்சிருக்கோம். குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, மருதம் இப்படின்ற அஞ்சு நிலங்களை பத்தியும் படங்கள் ஒரே தொகுப்பாகவும் இருக்கு, வேற வேற படங்களாகவும் ஐந்திணை பத்தி கொடுத்திருக்காங்க.
ஐந்து நிலங்களை பற்றி நீங்க கூறியதால் நான் இந்த கருத்தை இருந்து எடுத்து வைக்கிறேன். குறிஞ்சி திணை. குறிஞ்சி திணை வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். நம்மளுடைய தமிழக பழங்குடியினர் வந்து மலையில தான் வாழ்ந்தாங்க. அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னா மலையை வந்து கோவிலாகவும் காடை வந்து தெய்வமாகவும் வணங்கி வாழ்ந்தார்கள். ஆனா இப்போ அவங்க புலம் பெற வச்சுட்டோம். இதே அவங்க வந்து நம்ம தெளிவா அவங்கள புரிஞ்சிட்டு இருந்தோம்னா அவங்களுடைய நிலத்தை நம்ம அவங்களுக்கே மீட்டு கொடுத்துருப்போம். இதை பத்தி வெகு சிறு சமூக ஊடகங்கள் தான் பேசுகிறது.
அதுவும் சரிதான். நம்மளுடைய பதினோராம் வகுப்பில் மழையிட பெயர்கள் என்ற பாடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்பாடத்தில் தமிழர் தமிழர்களுடைய இனத்தை சேர்ந்த பழங்குடியினர் மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறை அழகாக தெரிவித்துள்ளது. இதை போலவே பண்டைய தமிழர்களுடைய வாழ்வியல் பற்றி ஏராளமான கருத்துக்கள் நம் பாடப்புத்தகங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. அக்கருத்துக்களை படித்து புரிந்து செயல்படுத்தினோம் என்றாலே நம்முள் நிறைய மாற்றங்கள் நிகழும் என்பதை இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு நம்மளுடைய மாணவர்கள் பேசுனது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஸோ நிறைய விடயங்கள் வந்துட்டு எனக்கு மனசுக்கு நெருக்கமாக இருந்தது. அஹ் பண்டைய தமிழர்களோட வாழ்வியலை பெரிதும் அறிந்து கொள்ள உதவுவது வந்துட்டு சமூக ஊடகமா இல்லைன்னா வந்துட்டு பாட புத்தகமா அப்படின்றத பற்றி பேசியிருந்தாங்க. அதில் பேசுனதுல எனக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப அஹ், ரொம்ப மனதுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அஹ் அதில் என்னுடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு அஹ், தொண்ணூறுகள்ல இருந்து நம்ம வந்து படித்து வ வளர்ந்து வந்ததுனாலேயே நம்மளுடைய பாட புத்தகங்கள் தான் ரொம்ப மனசுக்கு நம்மளுக்கு நெருக்கமாக இருந்தது. நான் ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையுமே நான் அறிந்து கொண்டது பாட புத்தகத்துல இருந்து தான். ஆனால் இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க அப்படின்னா வந்து இந்த சமூக ஊடகங்கள் இல்லாத வந்து அஹ், யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முகநூலோ இல்லைன்னா வந்துட்டு இன்ஸ்டாகிராமோடைய கணக்கோ இருக்கும். ஆனா வந்து பண்டைய வரலாறுகளை வந்துட்டு இன்னமும் நம்ம அதிகமாக வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்மளுக்கு நூல்கள் தான் ரொம்ப பெரிய பயனுள்ளதாக இருக்குது. அஹ் நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பத்தாம் வகுப்புக்கு வந்து சிலப்பதிகாரம் பாடம் எடுத்தேன். அந்த பாடம் எடுக்கும் பொழுது அஹ் பூம்புகார் அப்படின்ற நம்மள கலைஞருடைய வசனத்துல வந்த ஒரு படத்தை தான் நான் போட்டு காட்டுறேன். அந்த படத்தை வந்துட்டு பார்க்கும் பொழுது அந்த சிலப்பதிகாரத்தினுடைய அடிப்படையை வச்சு தான் அந்த படமே எடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த பாட புத்தகம் வந்து மாணவர்களுக்கு எவ்வளோ வந்துட்டு அஹ், முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்கிறோம். ஆனாலும் கூட அஹ், எளிதாக மாணவர்களிடத்துல வந்துட்டு ஒரு விஷயத்தை கடத்தணும், அஹ், சமூகத்துல மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னா அந்த சமூக ஊடகங்கள் வந்து ரொம்ப ஈஸியா எளிதில் வந்துட்டு அவங்கள கவர்ந்துடுது. அப்போ இன்றைய சமூக சூழ்நிலையில ரெண்டுமே நம்மளுக்கு தேவை அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்குது. நன்றி.
இன்றைய மனித உலகம் வேகமாக சுழல்கிறது. பாடங்கள், தேர்வு, வேலை பளு, இந்த சுழற்சிக்கு இடையே நம்மை நாமே மறந்து போகிறோம். ஆனால் இந்த பகுதி ஒரு தடமாற்றும் தருணம். சிரிப்போம், சிந்திப்போம். இதுவே ஸ்ட்ரெஸ் பஸ்டர். உங்கள் மனதிற்கு ஓர் விருந்து.
நிறைவடைகிறது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அத்துணை பங்கேற்பாளர்களுக்கும் இந்நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கும் பார்வையாளர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பினை அளித்த எங்கள் பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியை அள்ளி தெரிவிக்கும் நாங்கள் யாரென்றால், இந்நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர்கள் நிவேதா சந்துரு
மற்றும் சாய் சஞ்சினி குமரன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இந்த காணொலியை லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யுங்கள். எங்கள் பள்ளி லிட்டில் ஃப்ளவர் குன்றத்தூர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.